கூப்பிட போறீங்க? ரீனா. அவ்வளவுதான் இன்னைக்கு. இப்ப பாருங்க எவ்வளவு கூப்பிடுறாங்க பாருங்க, உங்க மேல பாசத்தை பாருங்க.
செகண்ட்ஸ் கவுண்ட் பண்ணணுமா?
Second mobile stop watch.
phone இல்ல. Phone phone யாரா?
Ah yes ma'am, ready? Okay ma'am, நீங்க ரெடி சொன்னா மேம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆ ரெடி.
ரீனா.
Super ma'am. நீங்க எவ்வளவு செகண்ட்ஸ் கூப்பிட்டுருக்கீங்கன்னு ஆமா நீ எல்லாத்தையும் சொல்லிடுங்க. Rupa sir very good. Five seconds கூப்பிட்டுருக்காங்க மேம்.
சொல்லக்கூடாது இனிமேல்.
ஓகே, இப்ப பாருங்க ஃபைவ் செகண்ட்ஸ் என்ன, இப்ப பாருங்க தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் போகும் பாருங்க. மேம் உங்க பேரு? இல்ல ஜெயலட்சுமி மேம், ஒரு கிளாப் பண்ணிடலாம். எஸ் மேம், எல்லாரும் உங்களை தேடிக்கிட்டே இருக்காங்க. நின்னுங்க, நீங்க கேம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம். அதனால உங்களுக்கு ஒன் மோர் சான்ஸ் இருக்கு. Valarmathi ma'am, am right? Yes ma'am. Ma'am யாரை கூப்பிட போறீங்க?
என் பேரு
பேரனை கூப்பிடுறாங்க. இப்ப பாருங்க, பேரனுக்கே கேட்டுருவோம், அவங்க ஊர்ல இருக்காங்க. இப்ப பாருங்க, ready one two three start.
ஆறுத்தே.
மாமா பானுப்பிரியா மேம் வந்து எல்லாம் கிளாப் பண்ணுங்க பானுப்பிரியா மேம். ஓகே மேம், என்ன?
என் பையன் பேரு ஓம் பிரணவ்.
ஓகே, இப்ப பையன் பேரு?
ஓம் பிரணாவ்.
Super ma'am. Yes, super, nice, great ma'am. ஏதாவது செகண்ட்ஸ் ஏதாவது எவ்வளவு செகண்ட்? Very good. இப்ப பாருங்க, அபிராமி மேம் வந்து மேம் யாருங்க?
பையன் பையன்
பையன் பேரை கூப்பிடுறாங்க. இப்ப பாருங்க, அவங்க வந்து அப்ராட்ல இருக்காங்க, கூப்பிட கூப்பிட வந்துருவாங்க, வெளிநாட்டுல இருக்காங்க.
Srihari.
Super ma'am, four second. Very good ma'am, thank you ma'am. Srihari நான் பக்கத்துல மேம் இருக்காங்க, வெம்பக்கோட்டை முக்குக்கு வந்துட்டாங்க. எஸ் மேம். மேம் உங்க பேரு மேம்?
அனிதா.
அடுத்த மகனா கிளாப் பண்ணலாம். எஸ், பாக்குறது தான் சைலண்ட் அனிதா, ஆனா கூப்பிடுறத மட்டும் பாருங்க. மேம் இப்ப யாரை கூப்பிட போறீங்க?
என் பொண்ணு
பொண்ணு பொண்ணு. Okay okay, ready one two three start.
Sandhya.
Super ma'am, nice, great, super super ma'am. நீங்க எவ்வளவு செகண்ட்ஸ் என்ன கெஸ் மேம்? என்ன மேம்? Nine second. Super. இப்போதைக்கு யாரு கூட இருக்காங்கன்னா ஜெயலட்சுமி மேம். எனக்கு தெரியும் மேம், சும்மா சொல்லி பார்ப்பேன் அப்பப்போ. ஜெயலட்சுமி மேம். ஆ மேம் உங்க பேரு மேம்?
முத்துக்குமாரி.
முத்துக்குமாரி மேம், கிளாப் பண்ணுங்க. இப்ப மேம் வந்து கூப்பிடுறாங்க. மேம் யாரு மேம்?
எங்களோட ஹஸ்பண்ட்
இப்ப பாருங்க, நல்ல சான்ஸ் இருக்கு இன்னைக்கு. இப்ப பாருங்க பக்கத்துல சார். ஓகே, ஆ ஆ எஸ்.
இருக்காங்க. ம். பழனி.
ஏ அது ஒண்ணும் இல்லடா, ஒரு ஷை ஃபீல் வந்துருச்சு. சாரோட அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டாங்க, அதனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. Okay, super ma'am, nice try, good ma'am.
Shobha.
Shobha ma'am, எல்லாம் சோபா மேம் கிளாப் பண்ணிடலாம். குட்.
ஃப்ரெண்டு ஜாஸ்மின்.
ஆ ஃப்ரெண்ட கூப்பிடுறாங்க. எஸ்,
ஜாஸ்மின்.
அது வந்து இல்லைன்றனால மேம் இப்படி போயிடுச்சு, அப்படி உள்ள போயிடுச்சு. எஸ் மேம். ஆனா எஸ், ஆனா ஜாஸ்மினோட ஸ்மெல் ரொம்ப தூரம் இருக்கும். Super ma'am. Ma'am, your good name?
Manimozhi.
Manimozhi ma'am. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. இப்ப பாருங்க மேம், யார் மேம்?
என்னோட சிஸ்டர் பேரு மாலா.
சிஸ்டர் பேரை கூப்பிடுறாங்க. இப்ப பாருங்க. Ready, one two three start.
Mala.